கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். பூமியின் குடிகளே வாருங்கள், கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். பூமியின் குடிகளே வாருங்கள், கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். மகிழ்வுடனே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். மகிழ்வுடனே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். ஆனந்த சத்தத்தோடு திருமுன் வாருங்கள். ஆனந்த சத்தத்தோடு திருமுன் வாருங்கள். பூமியின் குடிகளே வாருங்கள், கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். பூமியின் குடிகளே வாருங்கள், கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். துதியோடும் புகழ்ச்சியோடும் வாசலில் நுழையுங்கள். துதியோடும் புகழ்ச்சியோடும் வாசலில் நுழையுங்கள். அவர் நாமம் உயர்த்திடுங்கள், ஸ்தோத்திர பலியிடுங்கள். அவர் நாமம் உயர்த்திடுங்கள், ஸ்தோத்திர பலியிடுங்கள். பூமியின் குடிகளே வாருங்கள், கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். பூமியின் குடிகளே வாருங்கள், கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். உங்கள் நாமத்தை நாங்கள் உயர்த்துவதற்கும் உங்கள் நாமத்தை துதிப்பதற்கும் எங்களுக்கு தந்திருக்கிற தெய்வீக நல்ல பாக்கியங்களுக்காக நாங்கள் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் தியானிப்பதற்கு யோவான் சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி எட்டாவது வசனத்தை நான் இப்பொழுது வாசிக்கிறேன். சீமோன் பேதுரு அவருக்கு பிரதி உத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. இந்த உலகத்தில் நிறைய மனிதர்கள் இருக்கிறாங்க. பல சந்தர்ப்பங்களில் பல மனிதர்கள் நமக்கு பல சூழ்நிலைகளில் உதவி செஞ்சுருப்பாங்க.
பல சமயங்களில் நம்ம கஷ்டத்தில் நமக்கு அடைக்கலமாக, பாதுகாப்பாக, தைரியமாக பலர் நம்ம கூட இருந்திருப்பாங்க. அது நமக்கு சில நேரங்களில் மிகுந்த சந்தோஷத்தை கொண்டு வருகிறதாக இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஆண்டவராகிய தேவன் நம்ம கூட இருப்பதனுடைய ஒரு பிரதான நோக்கம் இருக்கிறது. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், பேதுரு சொல்கிறாரு, ஆண்டவருக்கு பிரதியுத்தரம், ஆண்டவரை யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே அப்படிங்கிறார். அந்த அதிகாரத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா ஜனங்கள் ஆண்டவரிடத்தில் வந்து நல்ல வயறார சாப்பிட்றாங்க. ஆண்டவர் அவங்களுக்கு அப்பத்தை பெருக பண்ணி அவங்கள நல்லா போஷிக்கிறார். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைஞ்ச உடனே ஆண்டவர் அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு உபதேசம் பண்ணுறார். உபதேசம் பண்ணும்போது அந்த ஜனங்கள் ஆண்டவருடைய நன்மையை அனுபவிக்கிறதுக்கு விருப்பப்பட்டாங்க. ஆனால் அவருடைய உபதேசத்தை கேட்க அவங்க விருப்பப்படலை. ஆறு அறுபதில் நீங்கள் படிச்சீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, இந்த உபதேசம் கடினமாக இருக்கிறது என்று சொல்லி அவங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆறு அறுபத்தி ஆறில் நீங்கள் படிச்சீங்கன்னா, அது முதற்கொண்டு அவருடைய சீசர்களில் அநேகர் அவருடைய கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். உபதேசத்தை கேட்க விருப்பம் இல்லாதவங்க, நன்மையை மாத்திரம் பெறணும்னு இயேசுவை பின்பற்றுறவங்க ஆண்டவருக்குள்ளே நிலை நிற்கவே முடியாது. இயேசு உடனே சீசர்களை பார்த்து கேட்குறாரு, நீங்களும் போக மனுஷா மனதாக இருக்கீங்களா அப்படி கேட்ட உடனே சீமோன் பேதுரு சொல்கிறாரு, ஆண்டவரே நாங்கள் யாரிடத்துல போவோம்? இந்த நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தை அல்லாமல் வேற யாரிடத்திலையும் இல்லையே என்று சொல்லுகிறதை நம்ம அங்கே பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நாலு பன்னிரெண்டு இப்படி சொல்லுகிறது, அவராலே அன்றி வேற ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படுவதற்கு வானத்துக்கு கீழங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார். இந்த பூமியில் ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுறதுக்கு, பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு இயேசு கிறிஸ்துவை தவிர வேற ஒருவரும் இல்லை என்பதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற உண்மையாக இருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் வ விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நித்திய வாழ்வு உண்டென்று பைபிள் சொல்லுகிறது. யோவான் ஐந்து இருபத்தி நாலில் இயேசு சொன்னார், என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அருமையானவர்களே, அழகாக சொல்லப்பட்டிருக்கு, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு. அப்போ தேவனையும் தேவனுடைய வார்த்தையையும் யார் விசுவாசித்து வசனத்தை கேட்டு அனுப்புனவரை விசுவாசிக்கிறவங்களுக்கு தான் நித்திய வாழ்வு ஆண்டவர் வாக்கு பண்ணுறார்.
அப்போ நம்ம ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதத்தை மாற்று மாத்திரம் பெற்றுக்கொண்டு ஓடி விடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்றால், அவர் அண்டைக்கு வருகிறீர்கள் என்றால், அவருடைய வசனத்தை கேட்டு அந்த வசனத்தினால் வருகிற நித்திய வாழ்வை அடையணும். அதான் பே பேதுருவும் சொன்னார், நாங்கள் யார்கிட்ட போவோம்? நித்திய ஜீவனுக்கான வசனம் உங்ககிட்ட தானே இருக்குது. அப்போ அவருடைய வசனத்தை கேட்டு அவரை அனுப்பினவரை விசுவாசித்தா ஒரு நித்திய வாழ்வு நமக்கு இருக்கிறது. அவன் ஆக்கணைக்கு உட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறான்னு சொல்கிறார். அவனுக்கு மரணம் இல்லை, அவனுக்கு நித்திய வாழ்வு, நிரந்தர வாழ்வை இயேசு கொடுக்க விரும்புகிறார். இந்த பூமியில் நம்முடைய வாழ்க்கை கொஞ்ச காலம்தான். நம்ம ஓடியே போயிடுவோம், சீக்கிரத்தில் மறைஞ்சு போயிடுவோம். புகையை போல நம்முடைய நாட்கள் கடந்து போகிறது. ஒரு புல்லை போல நம்ம உலர்ந்து போகிறோம். நம்ம மாயையாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கொஞ்ச கால வாழ்க்கையில் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகரும் ஆண்டவருமாய் ஏற்றுக்கொண்டு அவருடைய வசனத்தை கை கொண்டு நடக்க தீர்மானம் எடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்வின் முடிவில் உங்களுக்கு ஒரு நித்திய வாழ்வு இயேசு தருவார். நீங்கள் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட மாட்டீங்க, தண்டனைக்கு உட்பட மாட்டீங்க, தண்டனைக்கு தப்புவீங்க, நித்திய வாழ்வை அடைவீங்க. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நல்ல பிதாவே, நித்திய ஜீவனின் வார்த்தைகள் உம்மிடத்தில் இருக்கிறது. உம்மை நாங்கள் நம்பி உம்முடைய வசனத்துக்கு செவி கொடுத்து வசனத்தை கேட்டு வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.